மன்னார்குடி இராஜகோபாலசாமி கோயில். இது ஒரு மண்டபம், முன் மண்டபம். 11 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். 11 நிலை இருக்கிறது. குலோத்துங்க சோழன் காலத்தில், சோழர்கள் ஆண்ட காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. இது சிற்பங்களுக்கு தான் இந்த மண்டபம். சிற்பங்களுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். ஆஹா, என்ன அருமை! ஒவ்வொரு நிலையிலுமே சிற்பங்கள் இருக்கிறது. இதுவும் சிற்பம். மிக அருமை, மிக அருமை. சுமார் ஒரு 20 அடி உயரம் இருக்கும் இந்த ஒவ்வொரு தூணுமே. இதில் குறிப்பாக இந்த தூணில்தான் இப்படி சிற்பங்கள் இருக்கிறது. அருமை, அருமை, மிக அருமை, மிக அருமையாக இருக்கிறது. குடைந்து எடுத்திருக்கிறார்கள். இதிலும் சரி, இதிலும் சரி, மிக அருமை. கொண்டை கொண்டை போட்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில் ஆண்கள் கொண்டை போட்டிருக்கிறார்கள். அதுதான் சிற்பங்கள், நகங்கள் எல்லாம், அவர்கள் போட்ட ஆடைகள், அணிகலன்கள் எல்லாமே தெரிகிறது. மிக மிக அற்புதம். 20 கால் மண்டபம் இது. இந்த மண்டபம் 20 கால் மண்டபம். ஒவ்வொரு தூணிலுமே சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும். ஆனால் இதில் காணப்படவில்லை. இதுதான் அந்த கோபுரம், ராஜகோபுரம்.
11 நிலைகள் இருக்கு. மிகப்பெரிய கோபுரம். சோழர்கள் காலத்தில் குலோத்துங்க சோழன் அவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இதை பார்ப்பதற்குத்தான் சென்னையிலிருந்து மயிலாடுதுறை வந்து, மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் வந்து இந்த மன்னார்குடிக்கு நான் வந்துள்ளேன். 11 நிலைகள். ஸோ உள்ளே போயிட்டு எடுக்கலாம்.